ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து அமேசானில் ஒரு பெரிய அமெரிக்கன் டூரிஸ்ட் சென்டர் ஒன்று ஆர்டர் பண்ணோம். அதான் இது. இது அதோட பெட்டி. ஆர்டர் பண்ணி ஒரு ரெண்டு நாள்லேயே வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், அமெரிக்கன் டூரிஸ்டர்னு சொல்லிட்டு. நடுவில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எலாஸ்டிக் இது கொடுத்துருக்காங்க. ஊடால பார்த்தீங்கன்னா அந்த ஜிப்பு இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூறுரூவா. இந்த ஊடால இப்படி ஒரு ஜிப்பும் கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இவ்வளோ பெருசு. நம்மளுக்கு கீழே வந்து கொண்டு போகிறதுக்கு கீழே வந்து ரோலரும் இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கீழே வந்து ரோலர் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இப்படியும் பிடிச்சிக்கலாம், கைப்பிடி கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஒரு லாக் கொடுத்துருக்குறாங்க, நம்ம லாக் பண்ணி எதாவது லாக் போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு இப்படி பிடிக்கிறதுக்கும் இங்கேயும் ஒரு கைப்பிடி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதுவும் ஒரு கைப்பிடி மாதிரி இருக்குது. இங்கேயும் சைட்லேயும் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூறுரூபா. அமேசானில் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி தான் வாங்கினோம். அர்ஜெண்ட்டாக தேவை தேவைப்பட்டதுனால அர்ஜெண்ட்டாக தேவைப்பட்டதுனால நாங்கள் வாங்கினோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கூட காட்டுறேன் பாருங்கள். பெட்டி வந்து நல்லா அகலமாக தான் இருக்கும். பாருங்க, இந்த ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்குது. உடலை வந்து நல்லா பெல்ட்டெல்லாம் கொடுத்து கொடுத்துருக்குறாங்க. மேலே வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நிறையா கவர்லாம் கொடுத்துருக்குறாங்க. இருங்க, உங்களுக்கு நல்லா ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நல்லா இந்த கிளாத் கொடுத்துருக்குறாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த சைடும் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள துணி வச்சு மேலே அந்த கிளாத் போட்டு நல்லா நம்ம ஜிப்பு ஒரு ஜிப்லாக் கொடுத்துருக்குறாங்க, மூடிக்கலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ துணி வச்சுக்கலான்னு பாருங்கள். நல்லா ஸ்பேஸ் நிறையவே இருக்குது. துணியெல்லாம் கீழே கலராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சைட் லாக் நாலு சைடும் போட்டு ஒரு லாக், நடுவில் ஒரு லாக் கொடுத்துருக்குறாங்க. இதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிற ஒரு கேட்லாக், ஒரு சின்ன ஒரு பிக்சர் வேறு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் துணியில் எதுவும் பூச்சி எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு இந்த இது வந்து உள்ளே போயிருந்தது, இதுவும் இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூறுபா. ஒர்த்தா என்னங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். எங்களுக்கு நேரில் பார்க்குறப்போ பரவாயில்ல, கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் சீப் அண்ட் பெஸ்ட்லாம் சொல்ல முடியாது. கொடுத்த ரேட்டுக்கு என்னத்தையோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வேறு கலர் எதுவும் இல்லை, இந்த லைட் க்ரீன் தான் இருந்தது. அதனால தான் நாங்கள் இந்த கலர் தான் ஒன்று தான் இருந்துச்சு, அதனால தான் நாங்கள் இதை ஆர்டர் பண்ணோம். உங்களுக்கு ஒர்த்தா என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஆன்லைன் பேமெண்ட் பண்ணால் தான் மூவாயிரத்தி எண்ணூறுபா. இதே நம்ம கேஷ் ஆன் டெலிவரியாக போட்டோம் அப்படின்னா இதுலேருந்து ஒரு ஃபிஃப்டீன் ஃபார்ட்டி ருபீஸ் கூடும். உங்களுக்கு இது ஒர்த்தா என்ன அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு ஃபேமிலி வந்து ஒரு ஒன் வீக் வந்து நம்ம ட்ரெஸ் வச்சு கொண்டு போகிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.